குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி தேதி இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம இப்போ செங்கல்பட்டு மாவட்டம் மரக்காணத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்ரு கிழக்கு கடற்கரை சாலையில் கடப்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல புதிதாக இணைந்திருக்கிற நம்முடைய மதிப்பிற்குரிய நண்பர் ஐயா திரு முகமது அலி அவங்களுடைய இடத்துல இருக்கிறோம். அவங்களுடைய இடத்துல இருக்கிறோம். இது வந்து ஒரு ரெண்டே கால் ஏக்கர் ரெண்டே கால் ஏக்கர் நிலம். கடற்கரையிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் பக்கம், கிழக்கு கடற்கரை ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தெரியும், வெறும் மணல் வெளி தான்.
ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர்
மணல் வெளி. இதில் வந்து மரப்பயிர் வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை விருப்பம் நிறைய பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த தென்னையெல்லாம் வச்சு தென்னை, அப்புறம் இன்னும் இந்த மகோகனி, இடையில வந்து இந்த தர்பூசணி, கொய்யா, கொய்யாவுக்கும் பக்கத்தில் எலுமிச்சை, இதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த வருஷம் தண்ணி இந்த பகுதியில் தண்ணி நின்று ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடி ஒரு இருபத்தஞ்சி நாள், எத்தனை நாளுங்க ஐயா?
தர்பூசணி, கொய்யா. நாற்பத்தஞ்சு நாள்.
நாற்பத்தஞ்சு நாள் தண்ணி நின்றுருக்குங்க. இதில் ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடி கிட்ட ஒரு முந்நூறு கன்று செத்து போச்சு.
ஒரு முந்நூறு செடிக்கிட்ட
முந்நூறு கன்று செத்து போச்சு. இது கொய்யா மரத்துக்கு பக்கத்துலேயே மகோகனி இருக்கும். பார்த்தீங்கன்னா மகோகனிக்கு இடுக்கில் வந்து தென்னம்பிள்ளை இருக்கும். இந்த மாதிரி எப்படி மனசில் தோணுச்சோ அதெல்லாம் வச்சுருக்காங்க. இதை வந்து தமிழர் வேளாண்மை முறையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் நிறையா மரங்களை வந்து இந்த குருத்து வண்டு, இந்த இந்த காண்டாமிருக வண்டு தின்னுட்டு அது ஏதோ தப்பிச்சு பொழைச்சி வந்துட்டுருக்கு. போர் போட்டிருக்காங்க, சொட்டு நீர் பாய்ச்சுறாங்க. எலுமிச்சை மண்ணுங்க, எலுமிச்சங்கன்னுலாம் நம்ம வத்தலை கொண்டு சவுந்தரபாண்டி தண்ணி பாய்ச்சி வந்த மாரி இதை பாருங்க, தண்ணி பாஞ்சிக்கிட்டே இருக்குது, கண்ணு காஞ்சிக்கிட்டே இருக்குது, கிளையெல்லாம் சரியாக வர மாட்டுது, குருட்டு இலைகளாக வருது. இந்த கண்ணு தரையிலேயே இருக்குது, வளர்ந்து வெளியில் வர மாட்டேங்குது. இதை பாருங்கள் இந்த மாதிரி. அப்புறம் இந்த மட்டையெல்லாம் கருகி போய் நிறைய தென்னம்பிள்ளையெல்லாம் செத்து போய், இந்த பாருங்க ஒரு தோட்டக்காரர் ஒருத்தர் சுத்தமாக பில்லு ஒரு புல்லு கூட இல்லாமல் பிடுங்கிட்டே இருக்கிறாரு. இதை பாருங்க, இது சுத்தமாக தின்னு முடிச்சிட்டு, இது உள்ள குருத்தே வரலை, குருத்து காலி ஆகிட்டு. அப்படியே தப்பி தவறி இருந்தாலும் தண்ணி வந்து வெயில் தாங்கலை அப்படின்னு தண்ணி விடுறாங்க. இந்த இடத்துல மிக முக்கியமான புரிதல் வந்து வரணும். இந்த இடத்த தமிழர் வேளாண்மை முறைக்கு மாத்திரம். பாருங்க, கண்ணங்கரியன்னு போயிட்டு இந்த வெள்ளை தாக்குதல் இதை பாருங்க, இதையெல்லாம் மாற்ற போகிறோம். அடுத்த மாதம் பண்ணை பார்வையிடல் மற்றும் கலந்தாய்வு கூட்டம் இங்கே தாங்க நடக்குது. இதை நம்ம என்ன போ பண்ண போகிறோம், இப்போ எப்படி இருக்குது, இதுதான் உண்மை நிலவரம். கொய்யாவிலெல்லாம் அந்த க வெள்ளை வந்து இலையெல்லாம் கருத்து போச்சு. இப்போ மழை பெஞ்சதில் கொஞ்சம் துளிர் வந்திருக்குது, சரிங்களா? இந்த இந்த தர்பூசணி காயெல்லாம் கூட உருண்டை உருண்டையாக ஒரு ஒழுங்கு வடிவம் இல்லாமல் பாருங்க, கோணலும் மாணலுமா இது மாதிரி தான் இருக்குது. இந்த மாங்கன்று இது வந்து சப்போட்டான்னு நினைக்கிறேன். இதுவும் பாருங்கள், இலையெல்லாம் கண்ணங்கரேன்னு நோய் தாக்குதல், தென்னம்பிள்ளை நோய் தாக்குதல். இது வந்து தமிழர் வேளாண்மை முறைக்கு மாறும் பொழுது கிட்டத்தட்ட நீர் தேவைப்படாது. எந்த மரமும் இந்த மாதிரி நோய் தாக்குதலுக்கு ஆளாகக்கூடாது அப்படின்னு தான் நல்லது. அதை எப்படி பண்ணுறதுங்கிறத அடுத்த மாதம் பண்ணை பார்வையிடல் மற்றும் கலந்தாய்வு கூட்டத்தில் சந்திப்போம். இடம் வந்து மரக்காணத்துக்கும் பக்கத்தில் கடப்பாக்கங்கிற ஊர், கிழக்கு கடற்கரை சாலைக்கும் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு இரநூறு அடி தூரத்தில் இருக்குது. கடற்கரையிலிருந்து இரண்டு கிலோமீட்டர். வாருங்கள், சந்திப்போம். நன்றி, வணக்கம்.